ஆக மரியான் மரிப்பவர் மனத்தான் பரிவான மெய்யர்க்கு மெய்யன் வினைக்கு வினையாயினான் பொய்யர்க்கு பொய்யாய பொய்யினான். இல்லைன்னு சொல்கிறவனுக்கு இல்லாமலே இருப்பார். யாரெல்லாம் கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்களோ, ஆம் இல்லை. கடவுள் இருக்காரா? இல்லை, இல்லவே இல்லை. ஏங்க அப்படி சொல்கிறீங்க? அவனுக்கு அவன் அவனுக்கு அப்படி தாப்பா சொல்லணும், விடு. ஏன்? அறியாமை வயப்பட்டவனுக்கு அறிவு பொருள் புலப்படாது. கண் பார்வை இல்லாதவனுக்கு சூரியன் தெரியாது. அது யார்? சூரியன் குற்றமா என்ன? பார்வை இழப்பது அவனுடைய குற்றமாயிற்றே. அதுபோல எவனுக்கெல்லாம் ஞானம் இல்லையோ அவன் இறைவனை அறிய முடியாது. ஞானம் இல்லை என்பது இறைவன் குற்றம் இல்லை, உயிரின் குற்றம் அது. எனவே அந்த ஞானத்தை பெறாதவர்களால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியாது, இருப்பை உணர முடியாது. அதனால் பொய்யருக்கு அவன் பொய்யாக நிற்கிறான். அதே சமயத்தில் அவன் யாரு? மெய்யர்க்கு மெய்யன். இதுதான் அவனுடைய தனிச்சிறப்பு, அவனுடைய இலக்கணம் அதுதான். எனவே நீங்கள் எப்படி நிற்கிறீங்களோ அப்படி அவன் நிற்பான். நீங்கள் மெய்யா நின்னா அவன் மெய்யா நிற்பான், நீங்கள் பொய்யா நின்னா பொய்யா நிற்பான். அதனால் தீர்ந்த அன்பாய அன்பருக்கு அவரினும் அன்பனர். சதகத்தில் ஏழாவது பதிகம் காருண்யத்திரங்கல். இந்த பதிகத்தில் பார்த்தா தீர்ந்த அன்பாய அன்பருக்கு அவரினும், நீங்கள் பழமா நின்னா அவன் பழுத்த பழமா நிற்பான். ஏன்? அதை விட ஒருபடி மேல். இதுதாங்க அவனுடைய கருணை. நீங்கள் எந்த, அதுக்கு தான் நான் முன்ன சொன்னேன், நீங்கள் ஒரு அடி வச்சிங்கன்னா அவன் பத்தடி உங்களை நோக்கி முன்னாடி வந்துடுவான். நீங்கள் விலகி நின்னா அவனும் விலகி நின்றுக்குவான். இது நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் கையில் நம்ம கையில் கொடுத்து நிற்கிறான். நான் விரும்பி நிற்க வேண்டியது என் கடப்பாடு. பெருமானே உன்னை நான் விரும்ப வேண்டும், பெருமானே உன்னை அறிய வேண்டும், பெருமானே உனக்கு நான் பணி செய்ய என்று நீங்கள் விரும்பி நிற்கணும். அந்த விருப்பத்தை பார்த்து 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 அந்த விருப்பம் உண்மை என்று அறிகிற பொழுது அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அந்த இடத்துல கொண்டு உங்களுக்கு கொண்டு சேர்த்திருவோம். நீங்கள் பேருக்காக சும்மா மேடை மைக்கு கிடச்சிச்சின்னா எனக்கும் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பேசிட்டு மட்டும் போகணும்னு வச்சுக்கங்களேன். ஏன் நீங்கள் ஏமாந்து போயிடலாம், நான் ஏமாந்து போயிடலாம். உள்ளுக்குள்ளே இருக்க ஏமாற மாட்டானே, இவன் சும்மா சொல்லியிருக்க நான் விடு அப்படின்னு விட்டுருவார். அப்போ நான் சொல்லுகிற சொல்லு எப்படி இருக்கணும்? விரும்புதல் உண்மையாகவே விரும்பணும். நான் அப்படி என் நெஞ்சுக்குள்ள விருப்பத்தை அவன் நெஞ்சுக்குள் இருந்து காண்பவன். அதனால் வெளியிலிருந்து காண்பவன் அல்ல, உள்ளேயே இருந்து காண்பவன் அவன்தான். எனவே நாம் விரும்பி நின்றால் நம்மை ஒருபோதும் சிவம் வஞ்சிக்காது, ஏமாற்றாது, விட்டுவிடாது.
அப்படி விட்ட மாதிரி தெரியுதுன்னா நாம் விட்டிருக்கிறோம், அதனால் விட்ட மாதிரி தெரியுது. நீங்கள் பிடித்து கொண்டால் அது உங்களை இன்னும் கெட்டியாக பிடிச்சிக்குமே. அதனால் இந்த தொடர் ஒரு அருமையான தொடர். மெய்யர்க்கு மெய்யன் பொய்யர்க்கு பொய்யாய பொய்யினன் ஐயன். ஐயன், ஐ என்ற சொல்லுக்கே தலைவன்னு பொருள். ஒரே ஒரு எழுத்துக்கு தலைவன்னு பொருள். ஐ அப்படின்னாவே தலைவன் அர்த்தம். அது அப்பர் சுவாமியுடைய தேவாரத்தில் பல பாடலில் அந்த சொல் ஆட்சி அப்படி பயன்படுத்தியிருப்பார். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை. இது ஒரு பாட்டு இல்லை, இந்த பதிகம் முழுக்க. முற்றா வெண் முற்றானை முற்றுக்கும் முற்றுமாய் பின்னானை அப்படின்னு ஐ என்கிற சொல் உச்சரிப்பு வரக்கூடிய வண்ணமே அந்த பதிகம் முழுக்க இருக்கும். இப்படி ஒரு பதிகம் இல்லை, அப்பர் சாமியுடைய ஆறாம் திருமுறையில் ஏராளமான பதிகம் அந்த வாக்கில் அமைய பெற்றிருக்கும். அது நாலுலேயும் இருக்கும், அஞ்சுலேயும் இருக்கும். ஐ என்ற சொல் நீங்கள் திருவாசகத்திலையும் உண்டு. அம்மானை பதிகத்தில் பார்க்கலாம், இன்னும் பல பதிகங்களை நீங்கள் பார்க்கலாம். அந்த பெருமானை பற்றி சொல்லுகிற பொழுது ஐ என்ற சொல்லில் அந்த அந்த வார்த்தையை முடிப்பார். அப்படி அப்படி ஐயின்னு வர இடத்துல அது தலைவன் என்கிற பொருளை குறிக்கும். பல பாடல் நீங்கள் எடுத்துக்கொண்டு பார்த்து கொள்ளலாம். அதனால் ஐயன். இப்போ வேதங்கள் ஐயா ஐயா அப்படின்னு சொல்லுதா இல்லையா அப்படின்னார். எனவே ஐயன். எனவே படநாகம், பாம்பை படநாகம் என்று சொல்ல, படம் கொண்ட பாம்பு படநாகம், பூண்ட பரமன், அதை அணிந்திருக்கின்ற இறைவன். சரி, அப்படிப்பட்ட பெருமான். இதுவரைக்கும் சொல்லப்பட்டது இறைவனுடைய பெருமை. சரி, அவருக்கும் நமக்குமான தொடர்பு எப்படி? அடுத்த வரி பாருங்க. அந்த பெருமான் பசுவின் இடமா நிறைந்த இறைவன். இப்படி மேலே சொல்லப்பட்ட அரியவன், எளியவன், அன்புக்கு அன்பு, பொய்க்கு பொய்யா இருக்கிறவன், எப்போதும் இரவாதவன், நினைப்பவர் மனத்தில் இருப்பவன், இப்படியெல்லாம் சொல்லப்பட்ட இறைவன் யார் அப்படின்னா உயிர்களிடத்தில் கலந்து நிற்பவன், பசுவின் இடமா நிறைந்த இறைவன். இறைவன் என்ற சொல்லுக்கே தங்கி நிற்றல்னு பேர். தலைமை பண்போடு இருந்து தாங்கி நிற்பதும் செலுத்துகிற ஆற்றலும் உடையவனுக்கு இறையவன் என்று பெயர்.
ஆகவே இறையவன் அப்படின்னு சொன்னாவே ரெண்டு வகையான தன்மை உடையவன் என்று பொருள். தாங்கி நிற்பதும் நம்மை செலுத்துகிற தன்மையும் உடையவன் பொருள். அதனால் உயிர்களின் அறிவுக்கு அறிவாக குறைவிலா நிறைவாக தங்கி நிற்பவன். சுடர் ஒளியான். இங்கே சுடர் ஒளி என்பது சுயம் பிரகாசம். இறைவனுடைய பிரகாசம் கூடுகிற பொருளை கொண்டல்ல, தானே இருக்கிற பிரகாசம். ஆனால் ஏனைய பொருளெல்லாம் தானே பிரகாசிப்பது போல தெரியும், அவை தானே பிரகாசிப்பது இல்லை. ஏன்? அருக்கணி சோதி அமைத்தோன். சூரியனில் கொண்டு வந்து நெருப்பை கொண்டு வந்து வைத்தவன் இறைவன். சந்திரனை கொண்டு வந்து குளிர்ச்சியை வைத்தவன் இறைவன். மதியின் தன்மை வைத்தோன். அப்படி அஞ்சு பூதத்திலையும் ஒன்னொன்னையும் ஒன்று ஒன்று வச்சிருக்கிறார். இதில் இது இருக்கட்டும், அது அது இருக்கட்டும். நீரில் இன்சுவை நிகழ்ந்த வெளி வைத்தவன். இப்படி ஒன்றொன்று ஒன்னொன்னையும் வச்சிருக்கிறார் என்பது திருவாசகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதனால் பெருமான் யார் அப்படின்னா அஞ்சு பூதத்திலையும் அந்தந்த பூதத்துக்குன்னு ஒரு இயல்பை வைத்தவன் அவன் தான். ஐயன் படநாகம் பூண்ட பரமன், பசுவின் இடமா நிறைந்த ஐயன், சுடர் ஒளியான், என்றும் உளன். அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா என்றும் உளன். பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. அதனால் என்றும் உளன். அந்த சொல்லோட நிறுத்தியிருந்தா அந்த பரவாயில்ல, அடுத்த சொல் அதோட சேர்த்தி படிக்கணும். என்றும் உளன் அன்றளவும் யானும் உடனாகி. இதுதான் சைவ சித்தாந்த அடிப்படையான நாதம். என்று கடவுளாகிய சிவம் இருந்துச்சோ அன்னைக்கே நானும் இருந்தேன். எனவே அவனுக்கும் வயது கணக்கு சொல்ல முடியாது, எனக்கும் வயது கணக்கு சொல்ல முடியாது. ஏன்? அவன் யாராலும் படைக்கப்படாத அனாதி பொருள், நானும் யாராலும் படைக்கப்படாத அனாதி பொருள். ஆனால் ரெண்டுமே அனாதி பொருள் தான். ஆனால் அவனுடைய இயல்பு என்பது மேலே சொல்லப்பட்ட இயல்பு, அது இயல்பாகவே இருக்கிற இயல்பு. ஆனால் என்னுடைய இயல்பு அப்படி இல்லை. ஏன்? நான் அவன் இருக்கும்போதே நானும் இருந்தேன். ஆனால் அவன் பாசத்தில் இருந்து இயல்பாகவே நீங்கி நின்றான், நான் இயல்பாகவே பாசத்தில் இருந்தேன். இதுதான் அவனுக்கும் எனக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு. அதனால் ஒற்றுமை அல்லது வேற்றுமை அப்படின்னு எடுத்துக்கொண்டா அவனும் நானும் ரெண்டு பேரும் ஒன்று தான். அவன் இருக்கும்போதே நானும் இருந்தேன். இதுதான் தாயுமான சாமிகள் என்று நீ அன்று நான் உன் அடிமை அல்லவோன்னார். இந்த வரிதான் சைவ சித்தாந்தத்தின் உயிர்நாதம், மறந்துடாதீங்க. இந்த வரி உங்கள் நெஞ்சுக்குள்ள தங்கி நிற்கலைன்னா தத்துவ ஞான ஆராய்ச்சியில் இந்த சைவ சித்தாந்த தத்துவ ஞானம் விளங்காமல் போய்விடும்.
ஏன்னா மற்ற சமயங்கள் உயிரை இறைவன் படைத்தான்னு சொல்லுது. அப்படி படைத்தான் அப்படின்னு சொன்னா அது கருத்து பிழை என்பது சித்தாந்த பார்வை. ஏன், எங்கிருந்து படைத்தான்? அப்படி படைத்த இறைவன் எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைக்காம ஏன் வேறுபாடோடு படைச்சான்? பறவை, விலங்கு, மனிதன் அப்படின்னு ஒரு அந்த மனித சட்டையிலும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இல்லையே. ஒன்று குள்ளமா, ஒன்று உயரமா, ஒன்று குண்டா, ஒன்று ஒல்லியா, கூலையா, கண் இல்லாமல், காது இல்லாமல், கை இல்லாமல், இத்தனை குறைபாடோட ஏன் ஏன் படைக்கணும்? ஒழுங்கா படைக்கிறோமா இல்லையா? அவன் அவன் தானே படைச்சான். ஆமாம், அவன் ஏன் இப்படி படைச்சான்? இந்த கேள்விக்கெல்லாம் விடை சொல்லணும். பாருங்க, இந்த கேள்வி கேட்கக்கூடாது. அவர் தான் படைச்சார், அவ்வளோதான். எப்படி படைச்ச, அதெல்லாம் சும்மா படைப்பார் அப்படி சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் சைவ சித்தாந்தம் அல்ல, அது உரிய வாதம் அல்ல. அப்போ ஏன் குறைபாடு? அது செஞ்ச பாவம். அது எப்போ பாவம் பண்ணுச்சு? அது போன, அதுக்கு போன பொறுப்பு எப்படி வந்து? இப்படி கேள்வி கேட்டே போனால் முதல் பொறுப்பு எப்படி வந்துச்சு? எனக்கு தெரியாதுங்க. அட போற்றி பகரில் பாருங்க ஐயா, மூணாவது போற்றியில் இருக்குது, பார்த்துக்குங்க ஐயா. அவனுக்கு தெரியாது, நமக்கு தெரியும் இல்லையா? போற்றி போல மூணாவது போற்றியில் முதல் சட்டை எப்படி கூட்டப்பட்டது என்ன செய்தி அங்கே தானே இருக்குது. அப்ப இறைவன் உயிரை படைத்தான் என்கிற கருத்தை யார் சொன்னாலும் சரி, நீங்க நினைக்கக்கூடிய மிகப்பெரிய ஞானியாக இருந்தாலும் அந்த கருத்து பிழை என்பதை மனதில் கொண்டீங்கன்னா தான் சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படை உங்க நெஞ்சுக்குள்ள இருக்கும். ஏங்க அவ்வளோ பெரியவர் சொல்லியிருக்கிறாரு, அவரு போய் பொய் சொல்லுவாரா என்ன? எனவே நான் இந்த கருத்தெல்லாம் ஒத்துக்க மாட்டேனுங்க, எனக்கு அந்த அவர் சொன்னதுதான் சரின்னு நினச்சிங்கன்னா இது விளங்காது. என்று நீ அன்று நான். கடவுள் என்னைக்கு இருந்தாரோ அன்னைக்கு உயிர்கள் என்கிற கூட்டமும் இருந்துச்சு. அவன் தனித்து இருந்தான், நாம் பாசத்தில் இருந்தோம். எனவே நாம் பாசத்தில் இருந்ததுனால நமக்கு பதி, பசு என்று பெயர். அவன் தனித்து இருந்ததனால் நமக்கு பதி என்று பெயர். எனவே அந்த சொல்லை இங்கே பயன்படுத்துகிறார். என்றும் உளன் அன்றளவும் யானும் உளனாகி. சரி, எங்க அவர் இருக்கும்போது நானும் இருந்தேன், நான் இருக்கும்போது பாசத்தில் இருக்கிறேன்னு சொல்கிறீங்களே, ஒருவாறு கொஞ்சம் விளங்காம தான் இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு கேட்டால், ஆம், அதுதான் நம்முடைய நிலை. சரி, அப்படி இருந்ததுனால என்னாச்சு? அவனும் நித்தம் நானும் நித்தம். சரி, அதுக்கப்புறம் நின்ற நிலையில் தரித்து நில்லாமல்.
அவன் தனித்து நின்னான், எந்த பொருளோடு கலப்பில்லாமல் தனித்து சுயமாக நிற்கிறான். என்னால் அப்படி நிற்க முடியல, நான் ஏன் பாசத்தோடு இருக்கிறேன், எனவே அறிவை இழந்து நிற்கிறேன். எனவே அவன் என்ன பண்ணான், தனித்து நின்ற பரம்பொருள் என்னை பார்த்து பார்த்து தன் கருணை நோக்கத்தை செலுத்தி செலுத்தி என்னை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தினான். பக்குவப்படுத்தி என்ன, என்னை பிறப்பு என்கிற சுழற்சியில் உள்ள புகுத்துனான். அந்த பிறப்பு என்கிற சுழற்சி எப்படி இருந்தது? நாலு வகை தோற்றத்தில் ஏழு வகை பிறப்பில் எண்பத்தி நான்கு லட்ச வேறுபாடாக இருந்தது. அந்த நாலு வகை தோற்றம் என்ன? அடுத்த வரி பாருங்க. அண்டம், சுவதேசங்கள், பாரின் மேல் சாற்றும் உற்பீசம், சராயுசங்களுக்கு ஏற்ற பிறப்பு எல்லாம். இப்போ அண்டம் முட்டை, சுவேதசம் வியர்வை, உற்பீசம் விந்து, சராயுசம் கருப்பை என்ற நாலு வகை தோற்றத்தில் ஏழு வகை பிறப்பு. தோற்றம் நாலு, அந்த நாலை விரிச்சிங்கன்னா ஏழு. நிலத்தில் நீரில் வாழ்வன, ஊர்வன, பரப்பன, விலங்கு, மனிதர், தேவர் என்று ஏழு பிறப்பு. எனவே நாலு வகை தோற்றம், ஏழு வகை பிறப்பு. அந்த பிறப்பின் வகை எண்பத்தி நான்கு லட்சம். இது ஒரு சுற்றுக்கு. நீங்கள் மொத்த பிறப்பே எண்பத்தி நாலு லட்சம் நினச்சிட்டிங்கன்னா தப்பாக போயிடும். நாம் ஒரு சுற்று சுற்றி முடித்தோம்னா எண்பத்தி நான்கு லட்சம் முறை பிறந்து இறக்குறோம். அதனால்தான் கணியன் பூங்குன்றனார் சொன்ன சாதலும் புதிதன்று அதன் வழி இறத்தலும் புதிதன்றுனர். யாதும் ஊரே யாவரும் கேளின்னு ஒரு பாட்டு இருக்குதா இல்லையா? எல்லாருக்கும் அந்த ஒரு வரி மட்டும்தான் தெரியும். அதுக்கு அடுத்த வரி தீதும் நன்றும் பிறதரவாரா, பரவாயில்லப்பா ரெண்டு வரி தெரியும். அதுக்கப்புறம் அவர் சொன்னதில் கடைசியாக வந்தீங்கன்னா சாதல் எனக்கு புதிதல்ல, பிறத்தல் எனக்கு புதிதல்லன்னார். ஏன்? செத்து செத்து பிறந்துட்டு இருக்கிற. அப்ப எவ்வளவு இந்த தத்துவ ஞானத்தை ஈராயிரம் ஆண்டுக்கு முன்பே சொன்னவர் கணியன் பூங்குன்றனார். அதனாலதான் யாதும் ஊராயிற்று யாதும் உறவாயிற்று. ஏன்? எல்லா பிறப்புமா பிறந்திருக்கிறேன், எல்லா நாட்டிலும் பிறந்தாச்சு. நான் பிறக்காத நாடு இல்லை, பிறக்காத கண்டம் இல்லை, பிறக்காத புவனம் இல்லை. எனவே எல்லாமா பிறந்தாச்சு. இதை அப்படியே உள்வாங்கி கொண்டார் பட்டினத்தடிகள். அதை அப்படியே அவர் கொஞ்சம் விரித்து சொன்னார். யான் தின்னாத உயிர்கள் இல்லை, என்னை தின்னாத உயிர்கள் இல்லை, நான் பெற்றெடுக்காத உயிர்கள் இல்லை, என்னை பெற்றெடுக்காத உயிர்கள் இல்லை, யான் தனித்தனி தாயாராயும் தந்தையாராயும் வந்திலாதவர் இல்லை. ஆ யாரு? எனக்கு தாயும் தந்தையாக வந்திலாதவர் இல்லை, அவ்வகையில் அவர்கள் எல்லாம் எனக்கு தாயும் தந்தையுமாக வந்திலாதவர் இல்லை. எத்தனை கோடிங்க எழுதுறது?
நீங்கள் சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, எண்பத்தி நான்கு லட்ச உயிர்கள் உங்களை பெற்றெடுத்தது. அப்போ எண்பத்தி நான்கு லட்சம் ஒரு சுற்று, ஒரு ஏன் ஒரு புழுவாகவும் பிறந்தோம். அப்போ அந்த புழு ஒரு தாய், ஒரு விலங்கா பிறந்தோம், அதில் ஒரு தாய். இப்படி எண்பத்தி நான்கு லட்சம் தாயாச்சு. சரி, அதே தந்தையாக இருந்தால் இன்னொரு எண்பத்தி நாலு லட்சம். சரி, அந்த புழுவுக்கு நாம் அம்மா புழுவாக இருந்தோம்னா இன்னொரு எண்பத்தி நாலு லட்சம், நாம் அப்பா புழுவாக இருந்தால் இன்னொரு எண்பத்தி நாலு லட்சம். இப்படியே எண்பத்தி நாலு லட்சம் எண்பத்தி நாலு லட்சம்னு போட்டுக்கிட்டே போனோம்னா நம்ம கால்குலேட்டர் என்னால் கணக்கு போட முடியாதுன்னு நின்றுக்கும். ஜீரோவில் போய் கம்முன்னு நின்றுக்கும். ஏன் இன்ஃபினிட்டி நினச்சி பாருங்களேன். நீங்கள் வேறெல்லாம் மறந்துடுவோம். இன்னைக்கு உலகியல் மக்கள் தொகை அறுநூற்றி நாற்பது கோடி. இன்னைக்கு இந்த அறுநூத்தி நாற்பது கோடி உலகமெல்லாம் பூமி என்கிற கோளில் இருக்கிற உயிர் தொகை மட்டும், மனித சட்டை மட்டும், இதை மட்டும் வச்சுக்குவோமே. நீங்கள் அறுநூத்தி நாற்பது கோடி உயிருக்கு அம்மாவாக இருந்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது கோடி பிறப்பு. அறுநூத்தி நாற்பது கோடி உயிருக்கு நீங்கள் அம்மாவாக இருந்தீங்கன்னா இன்னொரு அறுநூத்தி நாற்பது கோடி சேர்த்திக்கணும். சரி, அவங்கெல்லாம் உங்களுக்கு அம்மா அப்பாவாக இருந்தால் இன்னொரு அறுநூற்றி நாற்பது, இன்னொரு மொத்தம் நாலு அறுநூற்றி நாற்பது கோட்டை கூட்டி பார்த்தா இந்த மனித சட்டைக்கு இன்னைத்த கரண்ட் சுச்சுவேஷனுக்கு இத்தனை கோடி பிறப்பு பிறந்திருக்கிறோம். அப்புறம் புழு எங்கே போகிறது, ஈ எங்கே போகிறது, காக்கா குருவி எங்கே போகிறது, ஐயோ சாமி ஆளை விடுங்கப்பா, கிருகிருன்னு வருதப்பான்னார். அதனால தான் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான், முடியல சாமி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு நிற்கிறார் நம்முடைய மணிவாசக பெருந்தகை. இதற்கு அடுத்து உயிர்களுடைய துயரம் என்னன்னு ஒரு தலைப்பு தரார். ஒரு தேநீர் பருகிட்டு அந்த உயிரின் துயரத்தை சிந்திப்போம் என்று சொல்லி ஒரு பத்து நிமிடத்துக்கு பிறகு மீண்டும் சிந்திப்போம்.